சபாஷ், சரியான போட்டின்னு சொல்கிற மாதிரி நம்ம mahanathi சீரியல் இரண்டு மாபெரும் ஃபேமஸான சீரியல் கூட வந்து இன்னையிலிருந்து போட்டி போட போகிறாங்க. அதாவது 7:30 மணி slot டுக்கு வந்து நம்ம mahanathi சீரியல் வந்துருச்சு. ஸோ இந்த டைமிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிகப்பெரிய சேனலான சன் டிவியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா 7:30க்கு வந்து கயல் சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதோட டிஆர்பி ரேட்டிங் வந்து ஒரு நல்ல உச்சத்தில் வந்து போயிட்டுருக்கு. நிறைய மக்களோட ஒன் ஆஃப் the favourite சீரியலாக வந்து கயல் சீரியல் வந்து இருந்துகிட்ருக்கு. அட் the same time இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஜீ தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலேயே கெட்டிமேளம் சீரியல் வந்து இப்போ நல்ல அந்த போயிட்டுருக்கு. அதோட டிஆர்பி ரேட்டிங்குமே வந்து வீக் பை வீக் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் கெட்டி மேளத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யங்ஸ்டர்ஸ் முதற்கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து கெட்டி மேளமே ஒரு வேற லெவலில் ஒரு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சீரியல் தான். ஸோ இது கூட நம்ம mahanathi சீரியலும் இப்போ வந்து போட்டிக்கு வந்து வந்திருக்காங்க 7:30க்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் எதை பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறதான் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா ஹாட்ஸ்டாரில் பார்க்குறவங்க அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஒரு பர்டிகுலர் ஒரு கேட்டகரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் ஆஃப் the people எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவியில் தான் பார்ப்பாங்க. ஸோ இந்த 7:30லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது நம்ம mahanathi சீரியலுமே எந்த அளவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சளைச்சதில்லை. mahanathi சீரியலுக்குமே ஒரு தனி நிறைய ஃபேன்ஸ் பட்டாளம் வந்து இருக்காங்க. ஸோ அது ரெண்டை கம்பேர் பண்ணும்போது இதுவும் வந்து சளைச்சதெல்லாம் ஒன்றும் இல்லை. மூணும் மூணும் முத்தான ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஸோ இது 3க்கு 3 1 on 1 அப்படிங்கிற லெவலில் வந்து இப்போ மோதிக்க போகிறாங்க. மூணில் எது வந்து ரேஸில் ஜெயிக்க போகுது, எதோட டிஆர்பி ரேட்டிங் வந்து உச்சத்தில் இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து இந்த வார இறுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சு போயிடும். ஸோ இதில் நீங்கள் எதை வந்து பார்க்க போகிறீங்க? இந்த 7:30 மணி slot டில் வந்து உங்களோட சாய்ஸ் வந்து எது? சன் டிவியோட கயல் சீரியலா, இல்லை விஜய் டிவியோட mahanathi சீரியலா, இல்லை ஜீ தமிழோட கெட்டிமேளம் சீரியலா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.